Vijay அவர்கள் பேசினது சில வார்த்தைகள் அரசியல் அநாகரிகமா இருக்கு அப்படிங்கிற பல விவாதங்களே கிளப்பியிருக்கிறது.
எங்க தலைவர் தவறான வார்த்தை ஒன்றும் பயன்படுத்தல.
இருந்தாலும் ஒரு முதல்வர் அவர்களை அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறது நாகரிகமாய் வார்த்தை.
அங்கிள் என்கின்ற வார்த்தை ஒரு நாகரிகமான ஒரு வார்த்தை தானங்க, ஒரு ஒரு மரியாதையான ஒரு வார்த்தை தானங்க. கூடுதலா பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு உறவுக்கான ஒரு வார்த்தைங்க. எங்க தலைவர் பேசிய மத்த சொல்லுக்கெல்லாம் வந்து இவர்களால் பதில் சொல்ல முடியல, உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அப்போ ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா என்கின்ற அடிப்படையில அங்கிள் என்கின்ற ஒரு வார்த்தையை எடுத்து இவங்க பேசுறாங்க. திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் மிக இழிவாக இன்று வரை மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து பேசாத பேச்சா ஆபாச பேச்சுகளா?
ஒரு மாநாட்டுக்கு சேர் கிடைக்காத அளவிற்கான சூழல் நெருக்கடியால் வந்ததா, அல்லது சேர்கள் உடைக்கப்படுது, இங்க போனாவே சேர் கொடுத்தா எல்லாம் உடைஞ்சிரும் அப்படிங்கிற
எந்த மாநாடு நடத்தினாலும் அங்கு சேர்கள் உடையும். யாரும் வந்து சேரை தூக்கி கையில வச்சு கீழே தரையில போட்டு யாரும் உடைக்கிறதெல்லாம் கிடையாது. கூட்ட நெரிசல், கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் இருக்கின்ற பொழுது சேர் வந்து ஒரு பிளாஸ்டிக் தானே. இப்ப அண்மையில கூட நிறைய பேர் வந்து மாநாடு முடிந்த பிறகு அந்த இடத்த போட்டோ பிடிச்சு பாருங்க, குப்பையும் இதுவா இருக்குது, இதுதான் வந்து தற்கூரிகள் கூட்டம் அப்படி இப்படின்னு சில தற்கூரிகள் பேசியது. நெகட்டிவா மட்டும் சொல்லக்கூடிய தற்கூரிகளை அங்கு களத்துல நின்று இருநூறு தோழர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு அந்த மாநாட்டு திடலை மிக சிறப்பான முறையில சுத்தம் செஞ்சிருக்கோம். அதையும் வெளியில சொல்லணும்ல.
அழுத்தம் திருத்தமான அரசியலை இவர் பேச தவறினாரா? விஜய் அவர்கள் ஏன் ஒரு ஆழ்ந்த அரசியலை பேசாமல் மேலோட்டமாக பேசி செல்கிறார்?
தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், பிரைமரி போர்ஸாக, முதன்மை சக்தியாக திமுக அதிமுகவிற்கு மாற்றாக நான் வருகிறேன், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நான் தருவேன் என்று எங்க தலைவர் அழுத்தமான ஒரு அரசியலை தான் பேசியிருக்கிறார். ஊழல் கபடதாரிகள் என்று திமுக சொல்லியிருக்கிறார். பாசிசம் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிடக் கூடாது என்று எங்க தலைவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு விஜய் அவர்களுக்கு ஒரு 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 ரைஸ் ஒரு ஒரு வாழ்க்கை கொடுத்ததாக விஜயகாந்த் அன்றிருந்து அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த மாநாட்டில் பயன்படுத்தியதன் நோக்கம் என்ன?
ஏழை எளிய பாமர மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று தன் வாழ்வையை அர்ப்பணித்த ஒரு நபர், அவரை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
அதுல விமர்சனங்கள் வைக்கிறாங்களே, இப்ப சீமானை ஒப்பிட்டு வைக்கிறாங்க விமர்சனம், திடீர்னு என்ன பாசங்கிற மாதிரி.
ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுவதற்கு திரு சீமான் அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
ஆனா அவர் வந்து உங்களை அணில் குஞ்சு அணில் குஞ்சு அப்படின்னு தானே சொல்றாரு, அணில் குஞ்சுகள்ல தாண்டும் அது இதுன்னு விமர்சிக்கிறாரு.
அவர் வந்து எங்களை அனில் குஞ்சுன்னு சொல்றாரு. ஆனா அவரை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு பின்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இரண்டாவது மாநில மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக தான் முடிச்சிருக்கிறீங்க. வழக்கம் போல தான் பணம் கொடுக்காமல் கொடுக்கப்பட்ட கூட்டம், அன்பிற்காக வந்த கூட்டம், தளபதி அவர்களை பார்க்க வந்த கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் சரி. அந்த கூட்டம் வெற்றிகரமாக அரசியல் ரீதியாகவும் மாறி இருக்கா? அதோடைய களத்தில் அரசியல் தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை பார்த்தீங்களா? இப்போ உங்க விஜய் அவர்கள் தலைவர் அவர்கள் பேசினது சில வார்த்தைகள் அரசியல் அநாகரிகமாக இருக்குது அப்படிங்கிற பல விவாதங்களே கிளப்பியிருக்கிறது. முதலில் மாநாடு எப்படி முடிந்தது, அந்த விவாதங்களுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
முதல்ல உங்களுக்கு ஒரு கை கொடுக்குறேன்.
என்ன?
ஏன்னா மாநாடு வந்து வெற்றிகரமாக நடைபெற்றதுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இதை பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு தயங்குறாங்க.
ஆமாம், அவ்வளோ பெரிய கூட்டம் பணம் கொடுக்காம வருதுன்னா அது சார்
ஏன்னா வந்து பலரும் வந்து வாயை வாடகைக்கு விடக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் உண்மையும் நேர்மையுமாக மாநாடு வந்து ஒரு வெற்றிகரமான மாநாடு அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாநாடு என்பது எங்கள் கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. இந்த மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு வெற்றியை பெற்றது. யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் தன்னியல்பாக கடல் அலை போன்று திரண்டு காட்சியளித்தாங்க. அந்த கூட்டம் வந்து கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது, தானாக ஒரு கூடிய கூட்டம். நிறைய பேர் சொல்றாங்க எங்க தலைவரை பார்ப்பதற்காக வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. தலைவரை பார்ப்பதற்காக வந்தார்கள் என்று சொல்வதை விட எங்க அண்ணன் விஜய் அவர்களுக்கு பின்னாடி நாங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறோம் என்பதை காண்பிப்பதற்காக வந்த கூட்டம், மக்கள் கூட்டம்.
காட்டுவது
இவர் வந்து ஒரு நடிகர், இவரை பார்ப்பதற்காக வருவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவர் நடிகர் கிடையாது, அவர் ஒரு அரசியல் தலைவர் என்பதை பிரகடனப்படுத்தக்கூடிய வகையில அந்த கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் பல சேனல்களில் பேட்டி கொடுத்தாங்க, பல யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுத்தாங்க. அறிவு சார்ந்து அரசியல் மயப்பட்டு அரசியல் கருத்துக்களை பதிவு செய்தாங்க. எங்க தலைவர் அவர்கள் முப்பத்தைந்து நிமிடம் பேசிய பேச்சு என்பது மிகப்பெரிய அளவுல ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய பேச்சு இருந்தது. யார் எங்களை பார்த்து இவங்க சாதாரண ஆட்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லோரும் இன்று கதறி கொண்டிருக்கிறாங்க. முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லோரும் எங்களுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறாங்க. எங்க தலைவர் தவறான வார்த்தை ஒன்றும் பயன்படுத்தல. எவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க, அதெல்லாம் குறித்து பேசாம
இல்லை இருந்தாலும் ஒரு முதல்வர் அல்ல இருந்தாலும் ஒரு முதல்வர் அவர்களை அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறது நாகரிகமா? இப்போ எல்லாருக்கும் தான் முதல்ல வே நமக்கு பிடித்து சில விஷயங்கள் செய்யலாம், பிடிக்காமல் இந்த அரசு பல விஷயங்கள் செய்யலாம். பிடிக்காத விஷயத்தை பண்ணும்பொழுது எதிர்க்கிறோம், அது மக்களை பாதிக்குதுன்னா. இருந்தாலும் அங்கிள்ங்கிற வார்த்தையை குறிப்பிட்டு ஒரு முதல்வர் அவர்களை குறிப்பிடுறது நாகரிகமான வார்த்தையா இது? முதல்ல
இல்ல, அங்கிள் என்கின்ற வார்த்தை அநாகரிகமான வார்த்தையா?
அப்படி இல்லை, கேஷுவலாக பேசுகிற ஒரு பேச்சில் வளர்க்கக்கூடிய வார்த்தை.
அங்கிள் என்கின்ற வார்த்தை ஒரு நாகரிகமான ஒரு வார்த்தை தானங்க, ஒரு ஒரு மரியாதையான ஒரு வார்த்தை தானங்க. கூடுதலா பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு உறவுக்கான ஒரு வார்த்தைங்க. அந்த வார்த்தையை தான் எங்க தலைவர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்ப அரசியலுக்கு வந்ததுனால நீங்க அதை வந்து சர்ச்சை வார்த்தைன்னு சொல்றீங்க. எங்க தலைவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடு நெருங்கி பழகிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அப்ப எங்க தலைவர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி பேசியிருப்பாரு? என்ன அங்கிள் நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் எங்க தலைவர் பேசியிருப்பாரு. அப்ப அங்கிள் என்கின்ற வார்த்தை வந்து ஒரு மரியாதையான ஒரு வார்த்தை தான். இவங்க வந்து எங்க தலைவர் பேசிய மற்ற சொல்லுக்கெல்லாம் வந்து இவர்களால் பதில் சொல்ல முடியல, உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அப்போ ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா என்கின்ற அடிப்படையில அங்கிள் என்கின்ற ஒரு வார்த்தையை எடுத்து இவங்க பேசுறாங்க. திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் மிக இழிவாக இன்று வரை மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறாங்க, மக்கள் முகம் சுளிக்கின்ற வகையில பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து பேசாத பேச்சா, ஆபாச பேச்சுகளா?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசாத பேச்சா? இல்ல அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் பேசாத பேச்சா? எவ்வளவு இழிவாக, அயோக்கியத்தனமாக, ஆபாசமாக பேசியிருக்கிறாங்க. கடவுள்களை குறித்து கொச்சைப்படுத்தி அண்மையில கூட ஒரு அமைச்சர் பேசினாரு. ஏன் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள் பேசாத பேச்சா? காமராஜர் அவர்களை அண்டங்காக்கா என்று பேசினார். திமுக காரங்க எங்களுக்கு வந்து நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஊமையன் என்று ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். கடந்த கால வரலாறுகளை பார்த்தீங்கன்னா என்றா திமுக என்றாலே ஆபாச பேச்சாளர்கள் நிறைந்த கட்சி என்றுதான் சொல்லுவாங்க. அவ்வளவு இழிவாக பேசுவாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை குறித்து பேசாத பேச்சா? இல்ல அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை பேசாத பேச்சா? எவ்வளவு ஆபாசமாக ஐயா கலைஞர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்ப அங்கிள் என்கின்ற வார்த்தை என்பது ஆபாச வார்த்தை கிடையாது. அங்கிள் என்கின்ற வார்த்தை அன்பான வார்த்தை, அன்புக்குரிய வார்த்தை. அந்த வார்த்தையை மேற்கோள் காமிச்சு எங்க தலைவர் பேசியிருக்கிறாரு. இதுல எந்த தப்பு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் வந்து அதை தவறா புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்ப அண்மையில கூட ஒரு பள்ளி நிகழ்வுக்கு முதலமைச்சர் அவர்கள் போறாங்க. பள்ளி குழந்தையை வந்து தாத்தா அப்படின்னு சொல்லும் போது அம்மா தாத்தான்னு சொல்லாதம்மா, அங்கிள்னு சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்கிள்னு சொன் நாங்க சொல்லும் போது ஏன் கோச்சுக்கிறீங்க? உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து நாங்க அங்கிள்னு சொன்னது பிரச்சனையா, இல்ல நீங்க ஊழல் கபடதாரிகள், மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்க, பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை நசுக்கி கொண்டிருக்கீங்கன்னு பேசிய பேச்சு உங்களை காயப்படுத்தியதா?
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போல் அந்த ஒரு முப்பத்தைந்து நிமிட உரை, ஓகேவா? அதற்கு முன்பாக ஏன் முப்பத்தைந்து நிமிடத்தில் உரையை முடித்தார்? அங்கு என்ன நடந்தது? ஏன்னா அதுக்கு முன்னாடி மாநாட்டுக்கே உங்களுக்கு நிறைய தடங்கள் வந்து நிறைய பேர் வீடியோக்கள் போட்டாங்க, பாஸ் கிடைக்கல, இங்கே காவல்துறை மறிச்சு வச்சிருக்கிறாங்க, ரோடுகள் சாலையை வெட்டி போட்டாங்க அப்படின்னு பல. முதல்ல அந்த இன்னல்களாக நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணீங்க? வருவதற்கான அந்த கூட்டங்கள் தடுக்கப்பட்டதா அப்படிங்கிற பல கேள்விகள் வச்சாங்க. அது உங்களிடமே.
இல்ல, அது உண்மை. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு, மதுரை மாநாட்டிற்கு தொண்டர்கள் குவிந்து விடக்கூடாது, அங்கு மிகப்பெரிய கூட்டம் வந்துவிடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் திட்டமிட்ட செயலில் ஈடுபட்டார்கள். எங்களுடைய மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு எத்தனை வேன் புக் பண்ணியிருக்கிறீங்க, அந்த வேனுக்கான உரிமையாளர்கள் யாரு, அவங்களுடைய தொலைபேசி எண் கொடுங்க என்று காவல்துறையினர் பேசியிருக்கிறாங்க. பல வாகன உரிமையாளர்களை தொடர்பு கொண்டு நீங்க வந்து வாகனம் கொடுக்காதீங்க, மதுரை மாநாட்டுக்கு உங்க வாகனம் போகக்கூடாது என்று மிரட்டியிருக்கிறாங்க. அப்படியே சில பேர் தைரியத்தோடு வாகனத்தை கொடுத்தாலும் கூட பல சுங்கச்சாவடிகளில் மறிக்கப்பட்டார்கள். எங்களுடைய தோழர்கள் மறிக்கப்பட்டாங்க. மாநாட்டு திடலுக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்பும் சரி, ஐநூறு மீட்டருக்கு பின்பும் சரி பள்ளம் தோண்டி போட்டிருக்கிறாங்க. கேட்டா வந்து சாலை பரி பராமரிப்பு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை வந்து போன மாசம் நீங்க ஏன் செய்யல, அதுக்கு முந்தின மாசம் ஏன் செய்யல, திடீரென்று இப்ப செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ அங்க வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படணும், மக்கள் யாரும் வந்து அந்த மாநாட்டிற்குள் வந்துவிடக் கூடாது என்று அந்த திமுகவினுடைய லோ லோக்கல் அமைச்சர்ல இருந்து காவல்துறை வரைக்கும் பல சூழ்ச்சிகளை, பல அடாவடித்தனங்களை, பல நெருக்கடிகளை கொடுத்தாங்க. அந்த நெருக்கடிகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி தமிழக வெற்றி கழகத்தின் சிங்க தோழர்கள் அந்த மாநாட்டை பிரம்மாண்ட மாநாடாக மாற்றினார்கள். அதை கண்கூடாக நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்போ இதன் மூலம் என்ன செய்தியை எங்க தோழர்கள் சொல்றாங்கன்னா, உங்களுடைய அடக்குமுறையும் உங்களுடைய ஒடுக்குமுறையும் எங்களை ஒன்றும் செய்யாது.
எல்லாவற்றையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தோழர்கள் ஒரு செய்தியை உணர்த்துறாங்க. இவங்க வந்து ரசிகர்கள் கூட்டம், அவங்க அவரை வந்து ஒரு நடிகர், அவரை பார்ப்பதற்காக போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மாநாட்டிற்கு நான்கு நாட்களுக்கு முன்பே அந்த மாநாட்டு திடலில் தங்குறாங்க. வந்து பாய் விரித்து போர்வை விரித்து தங்குறாங்க. அங்கே வந்து சமைச்சு சாப்பிடுறாங்க. குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. வீட்டுல சமைத்து வைத்த சாப்பாடை எடுத்துன்னு வந்து அந்த மாநாட்டு திடலில் வைத்து பரிமாறி சாப்பாடுறா சாப்பிடுறாங்க. அது ஒரு திருவிழா போன்று கொண்டாடுறாங்க.
இல்லை, அதுக்கு சீமான் ஒரு பதில் சொல்றாரு. நாட்டில் எல்லாம் வேலை இல்லாமல் இருக்குது எப்படின்னு தெரியுது பாருங்க, இவ்வளோ பேர் போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ஏன் அவருக்கு ஏன் போல? அவரை வந்து ஒரு தலைவராகவே யாரும் மதிக்கல, சரிங்களா? எங்களை வந்து ஒரு மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் வீழ்த்தக்கூடிய ஒரு மக்கள் படை கொண்ட ஒரு கட்சியாக தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பதால் தான் நான்கு நாளுக்கு முன்பே மாநாட்டிற்கு வராங்க. இப்ப பல கட்சியினுடைய மாநாடை பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கே வரமாட்டாங்க, மாநாட்டுக்கே சரியா வரமாட்டாங்க. ஆனா எங்க எங்களுடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் மாநாட்டிற்கு முன்பு ஒரு நான்கு நாளுக்கு முன்பு அங்க தங்கி இருந்து அந்த மாநாட்டை வந்து ஒரு வெற்றி மாநாடாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாங்களே, இதுதான் புரட்சி, இதுதான் ஒரு மாற்றம். தன்னியல்பாக வராங்க, குடும்பம் குடும்பமா வராங்க. நாங்களே சொல்றோம், எங்க நேரம் ஆயிடுச்சு, பத்து மணிக்கு லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவோம், நீங்களாம் வீட்டுக்கு போயிட்டு நாளை காலையில வாங்க அப்படின்னு சொன்னா கூட இல்ல நாங்க இங்கேயே தங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு இரவு அந்த மாநாட்டு திடல்ல படுக்கிறாங்க. திடல்ல படுத்து நான்கு நாட்களாக அங்கேயே தங்கி இருந்து அந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட மாநாட்டாக மதுரையை சார்ந்த மக்களும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களும் திரண்டு வந்து அந்த மாநாட்டை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மாற்றி பத் பதினஞ்சு லட்சங்களை கடந்து மக்கள் அங்கு வந்து கூடுறாங்க அப்படின்னா அவர் ஒரு நடிகர் என்பதற்காக கூடுவாங்களா? அப்போ ஒரு ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டு மக்கள் விரும்புறாங்க. திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், இங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய இடத்தில் எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறார், அவருக்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம் என்று மக்கள் வர்றாங்க. அந்த மக்களை வரவிடாமல் தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் எவ்வளவோ முயற்சி எடுத்தது. அந்த முயற்சி எல்லாம் தோல்வியில் போய் முடிந்தது. நம்ம இவ்வளவு தடுத்தும் கூட அந்த மக்கள் அங்க போயிட்டாங்களே என்கின்ற ஒரு வைத்தறிச்சலில் தான் இன்று திமுக கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் எங்களுக்கு எதிராக ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசுவதற்கு காரணம் என்னவென்றால், மதுரை மாநாட்டில் கூடிய அந்த கூட்டம் அவர்களுக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சலை ஏற்படுத்தியிருக்கு.
சரி, ஓகே. எனிவேஸ், இப்போ ஆளுகின்ற ஒரு அரசு ஒரு ஒரு சில இடை இடைஞ்சல்களை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதை நாங்கள் வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்தோம். அதையும் தாண்டி மாநாடுக்கு ஒரு புதிய பாதுகாப்பு கொடுத்தாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. பெரிதளவு இல்லாமல் தான் மாநாடு நடத்திருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் உரிமையாக ஒரு மாநாடு நடத்த முடிஞ்சிருக்குன்னா அந்த அளவுக்கு ஒரு உங்கள் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க, மாற்றம் இல்லைல்ல.
அதாவது நான் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னு நம்ம சொல்லல, பாதுகாப்பை இன்னும் சிறப்பாக கொடுத்திருக்கலாம். பாதுகாப்பை சிறப்பாக கொடுக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் சில இடங்கள்ல தொய்வாயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு வருத்தத்தின் அடிப்படையில் தான் சொல்றோம். காவல்துறையிலும் எங்களுக்கு நெருங்கிய காவல் அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ப பலரும் எங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம், இந்த இடத்துல வாகனத்தை மறிக்க போறாங்க, இந்த இந்த இடத்துல வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதிகாரிகள் பேசி கொண்டிருக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிந்த அதிகாரிகள் சில பேர் சொல்றாங்க. அதையெல்லாம் நாங்கள் உணர்ந்து கொண்டுதான் எந்த இடத்துலையுமே வந்து நம்மளுடைய தோழர்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது, நெருக்கடி வந்துவிடக்கூடாது என்று எங்க கட்சியை சார்ந்த எல்லோரும் தன்னார்வலர்களாக நாங்கள் வந்து ஒரு காவல் அதிகாரிகளாக நாங்கள் மாறிட்டோம். நாங்கள் மாறி அந்த மாநாடை வந்து ஒரு வெற்றி மாநாடாக மாத்திரணும். எந்த இடத்துலையும் வந்து கூட்டம் தடைபற்றக்கூடாது, மக்கள் கரெக்டாக மாநாட்டு திடலுக்கு வந்துவிட வேண்டும் என்று எங்க தோழர்கள் அங்க வந்து ஒரு தன்னார்வலராக செயல்பட்டு அந்த மாநாட்டை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தினோமே தவிர அரசும் காவல்துறையும் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தார்கள் என்றால் கேள்விக்குறிதான் கிடையாது.
சரி, ஓகே. இப்போ கொடுத்தாலும் கூட நீங்கள் அந்த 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 கூட்டம் கட்டுப்பாடாக நடக்குதா அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் பிரச்சனை. இப்போ உங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசும்போதே இவரை கூட்டிட்டு வந்துட்டு கூட்டு போகிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்றாரு. இது எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போகுது? அப்போ இதுக்கப்புறம் மக்களை போய் சந்திக்க போறாரு, எல்லாமே இருக்கத்தான் போகுது. இந்த கூட்டத்தை எப்படி ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வைக்க முடியுங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா தலைவர் அவர்களால் தான் முடியும் அப்படிங்கும்போது அதை செய்யணும் இல்லையா? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேர் கிடைக்கல மாநாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வருது. ஒரு மாநாட்டுக்கு சேர் கிடைக்காத அளவிற்கான சூழல் நெருக்கடியால் வந்ததா, அல்லது சேர்கள் உடைக்கப்படுது, இங்க போனாவே சேர் கொடுத்தா எல்லாம் உடைஞ்சிரும் அப்படிங்கிற இப்ப இப்ப கூட பல சேர்கள் உடைக்கப்பட்டதாக நீங்கள் வதந்தியின் அடிப்படையில் நீங்க சொன்னாலும் கூட உடைக்கப்பட்ட சேர்கள் வீடியோக்கள் வருது. இல்லை வேணும் திட்டமிட்டு பரப்புறாங்க, வெறும் நெகட்டிவ் மட்டும்தான் பரப்புறாங்கன்னா நிச்சயமா வாழ்த்துக்கள். பாசிட்டிவ் நீங்க ஒரு குழந்தையெல்லாம் எடுத்துட்டு போனீங்க, அந்த வீடியோக்கள்லாம் வெளிவந்தது, அதற்கெல்லாம் வாழ்த்துக்கள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் இதையும் சுட்டி காட்டுறாங்க, இப்ப சேர்கள் உடைக்கப்படுது, மாநாடுனா மற்ற மாநாடு எப்படி நடக்குது உங்க மாநாடு அப்படின்னு.
அதாவது எந்த மாநாடு நடத்தினாலும் அங்கு சேர்கள் உடையும். யாரும் வந்து சேரை தூக்கி கையில வச்சு கீழே தரையில போட்டு யாரும் உடைக்கிறதெல்லாம் கிடையாது. கூட்ட நெரிசல், கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் இருக்கின்ற பொழுது சேர் வந்து ஒரு பிளாஸ்டிக் தானே, அது கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது அந்த சேர் உடையும். அப்படி வந்து கட்டுக்கடங்காத கூட்டத்தினால் சேர்கள் உடைந்ததே தவிர எங்க தோழர்கள் வந்து அந்த சேரை எடுத்து யாரும் உடைக்கல, எந்த பொது சொத்துக்கும் சேதப்படுத்தல, எந்த அரசு வாகனத்தை நாங்கள் சேதப்படுத்தல. எல்லாமே அமைதியான முறையில நேர்மையான முறையில அந்த மாநாட்டை வந்து நாங்கள் சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். உடைக்கப்பட்ட சேரையும் நாங்கள் வாங்கி கொடுப்பதற்கு உண்டான வேலையை எங்க கட்சி ஈடுபட்டிருக்கு.
கார் வேற ஒரு அந்த அந்த கொடி கம்பம் இருந்தது, அது வேற மிகப்பெரிய அளவில் பேசப்படலாமா?
இல்லை, அந்த கொடிக்கம்பம் விழுந்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, ரொம்ப வருத்தமாகத்தான் இருக்குது. அந்த உடைய உடைந்த கா அந்த கார் உடைந்தது அல்லவா, அதையும் சரி செய்யக்கூடிய வேலைகளையும் எங்கள் தோழர்கள் ஈடுபட்டிருக்காங்க. மாற்று கார் வாங்கி கொடுப்பதற்கான வேலைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கு.
இப்போ அதே இந்த விபத்துக்கள்னு வரும்போது கார் விபத்துக்குள்ளானது, பிறகு அந்த சேர்கள் உடைக்கப்பட்டது, சேர் உரிமையாளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டுச்சா,
சேர் வந்து உடைக்கப்பட்டதுன்னா நாங்க உடைக்கலைங்க, தள்ளுமுள்ளு ஏற்படுகின்ற பொழுது கூட்ட நெரிசலினால் அந்த சேர் உடைஞ்சிருச்சு.
உடைந்து போய்விட்டது. அதை
அந்த சேரை எங்க கட்சி சார்பாக வாங்கி கொடுப்பதற்கு தயாராகிட்டாங்க. இப்ப அண்மையில கூட நிறைய பேர் வந்து மாநாடு முடிந்த பிறகு அந்த இடத்த போட்டோ பிடிச்சி பாருங்க, குப்பையும் இதுவா இருக்குது, இதுதான் வந்து தற்கூரிகள் கூட்டம் அப்படி இப்படின்னு சில தற்கூரிகள் பேசியது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு போய் பாருங்க மாநாட்டு இடத்த பாருங்க, நேத்து போய் பாத்தீங்களா, எங்களுடைய தோழர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் அந்த மாநாட்டு திடலில் இருக்கின்ற குப்பைகளை அள்ளி சுத்தம் செய்திருக்கிறாங்கல்ல. அப்ப அதையும் சொல்லணும்ல. நீங்க நெகட்டிவை மட்டும் சொல்லக்கூடிய தற்கூரிகளை அங்கு களத்துல நின்று இருநூறு தோழர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு அந்த மாநாட்டு திடலை மிக சிறப்பான முறையில சுத்தம் செஞ்சிருக்கோம். அதையும் வெளியில சொல்லணும்ல.
அப்ப அதையும் சொல்லாம இருக்கிறீங்க. அப்ப நாங்க எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறோம். ஒரு ஒரு சில சேனல் என்ன சொல்றாங்க, குடிப்பதற்கு தண்ணியே இல்லை அப்படின்றீங்க. ஆனா அங்க எல்லா இடங்கள்லயும் தண்ணி இருக்குங்க. இந்த முக்தார் என்கின்ற ஒரு நபர், அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்றாரு. அவர் பத்திரிகையாளர் என்கின்ற வேஷம் போட்டு கொண்டிருக்கின்ற திமுகவினுடைய கொத்தடிமை, அடிமை. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அங்க எல்லா இடத்துலயும் தண்ணி வருது. இதே அவதூறே வேற ஏதாவது ஒரு மாநாட்டுல இவர் நடத்தி இருந்தார்னா தர்ம அடி அடிச்சு அவரை வெளில அமைச்சிருப்பாங்க. ஆனா எங்க தோழர்கள் ஏதாவது வரம்பு மீறி செயல்பட்டாங்களா? வெளியில போ, அவதூறு பரப்பாத, வெளியில போ, பொய் சொல்லாத, வெளியில போ என்று நாகரிகமாகத்தான் முக்தார் அவர்களை வெளியில அனுப்புனாங்களே தவிர, இதே திமுக மாநாட்டுல போய் அவர் பேசியிருந்தா, இதே அதிமுக மாநாட்டுல போய் அவர் இப்படி அவதூறு பேசியிருந்தாருன்னா ஒழுங்கா வந்திருப்பாரா வெளியில? எவ்வளவு அடி வாங்கியிருப்பார் தெரியுமா? நாங்க அந்த மாதிரி வரம்பு மீறக்கூடியவர்கள் கிடையாது, எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்கள் தான். அப்ப மாநாடு திடல் முழுவதும் எங்கு எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இருக்கிறது. அஞ்சு லட்சம் வாட்டர் can நாங்க வச்சிருக்கிறோம் குடிப்பதற்கென்று. அங் தண்ணி தண்ணி பிரச்சனை எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கும்போது தண்ணி இல்லை அப்படின்ற ஏன் பொய்யான அவதூறு பரப்புறீங்க? கடுமையான வெயில், அந்த வெயில்ல வந்து சில பேர் மயங்கி விழுகின்ற பொழுது உடனுக்குடன் மருத்துவ உதவி, முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்க இருந்தாங்க. எந்த அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்று எங்க தலைவரும் பொதுச் செயலாளரும் கண்ணும் கருத்துமாக அந்த மாநாட்டை மிக சிறப்பான முறையில நடத்தியிருக்கிறாங்க. அதுல பல நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. அப்ப அதையெல்லாம் யாரும் பேசாம இங்க சேர் உடைஞ்சிருச்சு, அங்க குப்பையா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அது எல்லாத்தையும் நாங்க தான் சரி பண்ணிட்டோமே.
இப்போ அதில் ஒரு சிலர் உயிரிழந்தும் போயிருக்கிறாங்க. அவர்களை கண்டு கொண்டதா இந்த தவெக அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்கிறாங்களே, உங்கள் தரப்புல இருந்து என்னென்ன, அதாவது அவர்களை தொடர்பு கொண்டாங்களா, குடும்பத்தினர் தொடர்பு கொண்டாங்களா, உதவித்தொகை தரப்பட்டதா? ஏன்னா இந்த மாநாட்டிற்காக விஜய் அவர்களை நம்பி தான் அவர்கள் வர்றாங்க. ஒரு அசம்பாவிதம், ஒரு விபத்தாகத்தான் நடக்குது, அது மறுக்க முடியல. இருந்தாலும் அந்த விபத்துக்குள்ளான குடும்பங்களை சந்தித்தானா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல, அந்த அந்த மரணம் என்பது ரொம்ப மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்துகிறது. அவங்க ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்தோம். நேரடியாக எங்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் வீட்டிற்கு சென்று ஆறுதல் படுத்தி பக்கபலமாக துணை நிற்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் தலைவரும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் தொலை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்திற்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் தமிழக வெற்றி கழகம் இனி செய்யும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்ட செயலாளர் போனாங்க. அப்புறம் தோழர் பர்வேஷ் அவர்கள் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. என் கட்சியை சார்ந்த தோழர்கள் எல்லோரும் பார்த்து அந்த குடும்பத்திற்கு பக்கபலமாக ஆறுதலாக ஆறுதலாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி ஒரு மரணம் நடந்திருக்க கூடாது, நடந்து விட்டது. அது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது.
சரி, எனிவேஸ், அந்த மாநாட்டில் ஒரு அந்த அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இந்த கூட்டம் மாநாடு திடலை உடைத்து விடுமோங்கிற ஒரு அச்சம்லாம் இருந்தது. அதற்கு தாண்டி அது அது கூட்டம் நம்ம இயல்பாக பார்த்துட்டு இருக்கோம், அதை மீண்டும் மீண்டும் அதை பேசுகிறோம். நான் அந்த சப்ஜெக்ட்குள்ளே வரல, அரசியலுக்குள்ளே வர்றேன். முதல் முறையாக அதிமுகவை விமர்சித்தனரா தவெக அப்படிங்கிறது ஒரு ஒரு பொருந்தா கூட்டணி, ஒரு அடிமை அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திட்டு கடந்து போறாரு. தங்கள் தலைமையில் கூட்டணி அப்படிங்கிறத மீண்டும் தெளிவுபடுத்துறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அப்படிங்கிறாரு. மோடி அவர்களை விமர்சிக்கிறாரு. இங்கே வரக்கூடிய அரசியல் பேசுறாரு. அழுத்தம் திருத்தமான அரசியலை இவர் பேச தவறினாரா? அதாவது ஒரு தூய்மை பணியாளர் இஷ்யூவை ஏன் பேசல, அல்லது ஒரு ஆணவ படுகொலையை எதிர்த்து ஏன் பேசவில்லை? விஜய் அவர்கள் ஏன் ஒரு ஆழ்ந்த அரசியலை பேசாமல் மேலோட்டமாக பேசி செல்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்போ மாநாடு முடிஞ்சிருச்சு, சரி வெற்றி மாநாடு தான் வச்சுக்கோங்கப்பா, ஆனால் அதற்கப்புறம் ஒரு மூணு மாதம் பிரேக் விட்டுருவீங்களா, நெக்ஸ்ட் எங்கே காணாம போயிருவீங்களா அப்படிங்கிற கேள்விகளும் விமர்சனங்களும் வருது. என்ன பதில் சொல்கிறீங்க?
அதாவது விமர்சிப்பவர்கள் நம்ம என்ன நல்லது பண்ணாலும் விமர்சித்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க முதலாளி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் அவர்கள் பேசுவாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களும் திமுக கட்சியை சார்ந்தவர்களும் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர்கள் எங்களுக்கு அவதூறாக பேச போறாங்க. எங்க தலைவர் அவர்கள் அழுத்தம் திருத்தமான அரசியல் அரசியலை தான் அந்த மாநாட்டில் பேசினார். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், பிரைமரி ஃபோர்ஸாக முதன்மை சக்தியாக திமுக அதிமுகவிற்கு மாற்றாக நான் வருகிறேன், உங்களுக்காக வர்றேன், மக்களுக்கு சேவை செய்வதற்காக வர்றேன், பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை நான் தருவேன், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நான் தருவேன் என்று எங்க தலைவர் அழுத்தமான ஒரு அரசியலை தான் பேசியிருக்கிறார். ஊழல் கபடதாரிகள் என்று திமுக சொல்லியிருக்கிறார். மக்களுடைய வரி பணத்தை திமுக ஆட்சியாளர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களே தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாசிசம் தமிழ்நாட்டிற்குள் வந்துவிடக் கூடாது என்று எங்க தலைவர் சொல்லியிருக்கிறார். அதாவது தாமரை தமிழ்நாட்டில் மலர்ந்து விடக் கூடாது என்று எங்க தலைவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். பொருந்தா கூட்டணி என்று அதிமுகவை பார்த்து எங்க தலைவர் சொல்றாருன்னா அது எங்க தலைவர் மட்டும் சொல்லல, அதிமுக கட்சியை சார்ந்த தோழர்களே சொல்றாங்க, கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே சொல்றாங்க. அதிமுக பிஜேபியோடு கூட்டணி வைத்தது எங்களுக்கே உடன்பாடு கிடையாது, வேற வழி இல்லை, இந்த கட்சியில நாங்க இருக்கிறோம், ரெட்டலைக்கு ஓட்டு போட்டோம், அம்மாக்காக வேலை செஞ்சுட்டோம், எம்ஜிஆர் அவர்களுக்காக நாங்க வேலை செஞ்சுட்டோம், வேற வழி இல்லை, வேற கட்சிக்கு நாங்க எங்கேயும் போக முடியாது அப்படின்ட்டு அதாவது மனமில்லாமல் அந்த கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்களுடைய குமுறலை எங்க தலைவர் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போ மதவாதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை மூர்க்கமாக தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கும், நானும் எதிர்ப்பேன் என்று அழுத்தம் திருத்தமான ஒரு அரசியலை தான் அவர் பேசியிருக்கிறார். பாசிசம் எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி, பாசிசம் நேரடியாக வந்தாலும் சரி, பாசிசம் அதிமுக மூலமாக வந்தாலும் சரி, நாங்கள் முன் களப்பணியாளர்களாக இருந்து கொண்டு அதிமுக கூட்டணியையும் நாங்கள் வீழ்த்துவோம், ஊழலை செய்து கொண்டிருக்கின்ற திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம், ரெண்டுக்கும் மாற்றாக ஒரு மாற்று சக்தியாக நாங்கள் வரோம்னு எங்க தலைவர் மிக தெளிவாக பேசியிருக்கிறாரு. அந்த மாநாடு முடிந்த பிறகு ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானத்தை ஒவ்வொரு தோழர்களாக படிக்க வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டினுடைய ஒரு செயல் வடிவமாக இருந்தது. ஆறு தீர்மானங்கள்ல ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று அந்த தீர்மானத்துல இருக்கு. அதனால வந்து நான் இதை பேசல அதை பேசல என்று நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ, மக்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று பேசக்கூடியவர் தான் எங்க தலைவர் தளபதி அவர்கள்.
இப்போ அடுத்து எப்போ களத்தில் பார்க்கலாம்?
அடுத்து எங்க தலைவருடைய சுற்றுப்பயணம் இருக்குல்ல, தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்களுடைய சுற்றுப்பயணம் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் போக போறாரு, மக்களை சந்திக்க போறாரு, ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து பேச போறாரு, அந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பேச போறாரு, மக்களுக்கு உண்மையான வாக்குறுதிகளை கொடுக்க போறாரு. திரும்ப திரும்ப சொல்றேன், உண்மையான வாக்குறுதிகளை.
எதெல்லாம் செயல்படுத்த முடியுமோ அந்த வாக்குறுதிகளை எங்க தலைவர் அவர்கள் மக்களிடம் சொல்ல போறாரு. திமுகவை போன்று பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஓட்டை பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றியது போன்று நாங்கள் ஏமாற்ற விரும்பவில்லை. தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தால் எது போன்ற திட்டத்தை செய்ய முடியுமோ அந்த திட்டத்தை மக்களிடம் சொல்ல போகிறார். செப்டம்பரில் மிகப்பெரிய அதிரடியான அரசியல் திருப்பங்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது.
சரி, ஓகே. இதில் இரண்டு விஷயங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பற்றி. இப்போ ஒரு ஒரு பட திரைப்படத்தில் ஒரு விஜய் விஜய் அவர்களுக்கு ஒரு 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 ரைஸ் ஒரு வா ஒரு வாழ்க்கை கொடுத்ததாக விஜயகாந்த் அன்றிருந்து அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த மாநாட்டில் பயன்படுத்தியதன் நோக்கம் என்ன? அதாவது மதுரைன்னு வரும்பொழுது பேசினாரா, உள்நோக்கத்தோடு பேசினாரா, அதை பயன்படுத்தலாமா கூடாதா, எங்கள் வீட்டு பிள்ளைன்னு பிரேமலதா சொல்கிறாங்க, பிறகு வேறொரு விஷயத்தை வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சலசலப்புகளை?
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மனிதநேயமிக்க ஒரு போராளி. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சமரசம் இல்லாமல் குரல் கொடுத்தவர். எதிர்கட்சி தலைவராக வந்து அமர்ந்தவர், மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவர், மிகவும் வந்து யதார்த்தமான ஒரு நபர், உண்மையான ஒரு நபர், ஏழை எளிய பாமர மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று தன் வாழ்வையை அர்ப்பணித்த ஒரு நபர். அவரை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும். தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவருடைய கொள்கை வழியில் பயணிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் பேசினாங்க. அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றுமே எங்கள் தலைவர் தளபதி அவர்களுக்கு அண்ணன் தான்.
அதில் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இப்போ சீமானை ஒப்பிட்டு வைக்கிறாங்க விமர்சனம், திடீர்னு என்ன பாசங்கிற மாதிரி பல கேள்வி.
இல்ல ஐயா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுவதற்கு திரு சீமான் அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு? சீமான் அவர்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குறித்து எவ்வளவு தரக்குறைவாக, இழிவாக, கேவலமாக பேசியவர் அண்ணன் சீமா சீமான் அவர்கள். அவர் பேசிய வீடியோ எல்லாம் இப்ப சமூக வலைதளத்துல வைரலா பரவுது. அவ்வளவு கேவலமா பேசியிருப்பார். ரொம்ப முகம் சுளிக்கிற வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குறித்து பேசியவர் தான் திரு சீமான் அவர்கள். இப்ப திடீர்னு எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்தது? அவர் சீமான் அவர்களை வந்து ஒரு பொருட்டாகவே தமிழ்நாட்டு மக்கள் மதிக்கல. அவரை வந்து ஒரு தலைவராகவும் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கல.
ஆனால் அவர் வந்து உங்களை அணில் குஞ்சு அணில் குஞ்சு அப்படின்னு தானே சொல்றாரு, அணில் குஞ்சுகள்ல தாண்டும் அது இதுன்னு விமர்சிக்கிறாரு.
அதாவது அவர் பேசுறதை தயவு செய்து நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. அவர் பேசுறது எப்பவுமே காமெடி தான். அவர் பேசுறதை வந்து காமெடியா ரசிச்சுட்டு கடந்து போயிடணும். அவர் வந்து எங்களை அனில் குஞ்சுன்னு சொல்றாரு. ஆனா அவரை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு முன், ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்கு பின். சமூக வலைதளத்தை சொல்றாங்க, பெட்டி வாங்கியதற்கு முன், பெட்டி வாங்கியதற்கு பின் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரை நீங்க எப்படி பார்க்கணும்னா, பச்சோந்தின்னு பார்க்கலாம். பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் கடந்து தான் நிறம் மாறும். ஆனா இவர் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல நிறம் மாறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்துல எங்க தலைவரை வந்து தளபதி அப்படின்னு சொன்னவர், என் அன்பு தம்பி, என் அன்பு தளபதி அப்படின்னு சொன்ன வாய் தான் இன்று எங்களுக்கு எதிராக பேசுகிறது என்றால், யாரோ ஒரு ஓனர் ஒருத்தர் சொல்றாரு, நீ இப்படி பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரும் அதே போன்று பேசுறார். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் கூட திரு சீமான் அவர்கள் பேசும் பேச்சை பார்த்து முகம் சுளிக்கிறார்கள்.
நாம் தமிழர் பலரும் வெளியேறி தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்க, பல கட்சிகளை இணையறாங்க. அந்த அளவுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய தரம் இருக்கிறது. அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியை போன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவரை போன்று செயல்படுவதாக தெரியல. சரி, அட்டைப்பூச்சி அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா அதையும் அவர் சொல்றதுக்கு உண்டான தகுதியும் அவர்கிட்ட கிடையாது. அவருக்கு அவருக்கு அவரை விமர்சிப்பதற்கென்று வார்த்தையை நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவருடைய வார்த்தைகள் அப்படிதான் இருக்கு. ஒரு அரசியல் தலைவனுக்கு உண்டான ஒரு பண்பு துளியளவும் கிடையாதுங்க, துளியளவும் கிடையாது. அவர் வந்து அவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து எவ்வளவு கேவலமாக பேசிட்டு இன்று விஜயகாந்த் அவர்களை ஆதரிச்சு பேசுறாரு அப்படின்னா இதையெல்லாம் தேமுதிக தொண்டர்கள் பார்த்து கொண்டு தானே இருப்பாங்க. அப்போ வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நானும் ஒருத்தர் இருக்கிறேன், அந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கலாம், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ன்ற மாதிரி நானும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான், நானும் ஒரு கட்சி வச்சிருக்கிறேன் என்பதை மக்களிடம் காட்டிக் கொள்வதற்காக எங்க தலைவரை விமர்சிக்கின்ற பொழுது, எங்க தலைவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், அவர் ஒரு எம்ஜிஆரை போன்று அண்ணாவை போன்று ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறார். அப்ப எங்களை விமர்சிக்கின்ற பொழுது அப்ப சீமான் என்கின்ற ஒரு நபர் இருக்கிறாரு, நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்வதற்காக எங்களை எதிர்த்து பேசுறாரே தவிர அவரை வந்து நம்ம சீரியஸா எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ், எங்களுடைய முதன்மை எதிரி திமுக. தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது தாவேக்காவிற்கும் திமுகவுக்கும் இடையே தான் போட்டியே தவிர இடையில வர்ற இந்த நகைச்சுவையாளர்களெல்லாம் நமக்கு மௌனமா கடந்து போயிடணும்.
நிச்சயமாக இப்போ மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்லிருக்கிறீங்க, போட்டி எங்கள் ரெண்டு பேருக்கு தான், ஒன்று தவெக விசஸ் திமுக அப்படின்னு. களத்தில் அது யதார்த்தமாக எதிரொலிக்கும்னா களத்திற்கு இப்போ தான் வரீங்க, இப்போ சுற்றுப்பயணம் இருக்குங்கிறங்க, சுற்றுப்பயணத்தின் பொழுதும் என்ன அரசியலை முன்னெடுக்கிறீங்க, அதை பொறுத்து தான் முடிவு செய்ய முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். எனிவே, நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
மிக்க நன்றி.